வணக்கம் உறவுகளே. இந்த அண்ணா வந்து ஒரு முன்னாள் போராளி. முன்னாள் போராளி என்று சொல்றாங்க, நான் வந்து பெருமைப்பட்டு தான் சொல்லுவேன். முன்னாள் போராளி என்று சொல்லி அமைதியாக சொல்ல மாட்டேன், பெருமையோட தான் சொல்லுவேன். ஏன்னு சொன்னால் எங்களோட அண்ணன் வளர்ப்பும் அடுத்த கட்டம் அவங்களோட திறமையும் அவங்களோட திறமையும் வந்து வெளி உலகத்துக்கு சமுதாயத்துக்கு தெரியணும் என்று நான் ஆசைப்பட்டதால தான் இந்த அண்ணா விட்டு நான் வந்தேன். என்ன காரணம்னு சொன்னால், இந்த அண்ணா மாதிரி டிக்டாக் செய்கிற ஒரு ஆள் என் வீடியோக்கள் பார்க்குறது பார்த்துட்டு வந்து, தம்பி எனக்கு வந்து நீ காசு பண உதவிகள் எதுவும் செய்ய வேண்டாம், இந்த சூழ்நிலையில வந்து நீ ஒருக்கா படம் பிடிச்சி காட்டு அப்படின்னு சொல்லி அவர் கேட்டதால நான் வந்தேன். இவற்றை திறமைகளை வந்து நான் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்க. அடுத்தது வந்து நான் காட்டப்படுற வீடியோவில் வந்து இவற்றை இவற்றை புல்லான ஒரு புல்லாக இருக்கிற இவற்றை ஒரு திறமையும் இல்லை. இது வந்து ஒரு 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 நிறைய உறவுகளுக்கும் சரி, இந்த லவ் பண்ணுற ஆக்கள், காதலன் காதலி, என்னென்னு சொல்கிறேன்னு எனக்கு தெரியல, அப்படியான ஒரு ஒரு கிஃப்ட்டு கொடுக்கலாம், ஒரு ப்ரெசன்ட் பண்ணலாம். மற்ற வந்து ஒரு சொல்ல தெரியல எனக்கு, அப்படி இருக்கும்.
ஞாபகமாக கூட ஒரு இதோட செய்து ஞாபகமாக வச்சிருக்கக்கூடிய மாதிரி.
ஆ ஞாபகம் ஆ ஞாபகங்களாகவும் வச்சிருக்கலாம். இவற்றை ஒரு உண்மையிலேயே ஒரு இது வேணுமென்று சொன்னால் இதில் இன்னும் ஒரு சம்பவத்தை நான் காட்டுறேன் பாருங்க. சிரட்டை, இது என்ன சாமான்னு சொன்னால் ஒரு சிரட்டை. சிரட்டையில வந்து இவ்வளவுக்கு செய்ய முடியுமான்றதான் முக்கியமான ஒரு இது. இல்லை, இன்னும் காட்டப்புறம் பாருங்க. அடுத்த ஒரு விஷயம் வந்து இது நான் முதல் காட்டின வந்து பொம்பளை பிள்ளைகளுக்கு பிடிக்கும். இது வந்து I love you அப்படின்றது. இது வந்து ஆம்பளை பிள்ளைகளுக்கு பிடிக்கும். கிஃப்ட்டு கொடுக்குறோன்னு சொன்னால் இப்படியான ஒரு விஷயத்தை வந்து எந்த இப்போ நானாக இருந்தாலும் இதை கொடுக்கத்தான் ஆசைப்படுவேன். உண்மையிலேயே இதுகளெல்லாம் வந்து இவற்றை திறமை. இது இது காட்டியாச்சல்லோ. அடுத்தது வந்து காட்டுறோம் பாருங்க. இது வந்து இது வந்து இது வந்து நீங்கள் வெள்ளையா இருக்குன்னு நினைக்கலாம். நானும் வந்தோடனே அப்படிதான் கேட்டேன். என்னன்னா வெள்ளையா இருக்கண்டு வெள்ளையா இருக்கண்டு கேட்டோன்னு அவர் சொன்னார், இது தம்பி வெள்ளையா இருக்குன்னு நினைக்காது, இது வந்து முட்டுக்காய் சிரட்டை, முட்டுக்காய் சிரட்டையில செய்கிறதாம். இதை பாருங்க. உண்மையிலேயே வியந்து போனேன், இப்படி எல்லாம் ஒரு திறமசாலிகள் இருக்கணும். ஆனால் வந்து இவையல் வந்து முன்னாள் போராளிகள்னு சொன்னாலும் இது எங்கே பழகினதுண்டு நான் கேட்ட அளவில் அவர் சொன்ன விஷயம் வந்து தடுப்பில் பழகி தடுப்பில் வந்து தங்களுக்கு வந்து ஒரு மென்டல் ப்ரெஷர்களில் இருக்கேக்குள்ள வந்து என்ன செய்கிறேன்னு தெரியாத ஒரு சூழ்நிலையில் தாங்கள் வந்து இதை வந்து சும்மா ஒரு சின்ன சின்ன ஒரு எறிகிற சாமான்களை வச்சு தாங்கள் செய்ய பழகினு சொன்னார். அடுத்த ஒரு விஷயம் வந்து இன்னும் உண்டு, இதுவும் இப்படி இருக்கு. இதையும் பாருங்க. உண்மையிலேயே ஒரு புகழணும் புகழணும் உண்மையாக ஒரு புகழணும். இது பார்த்தாச்சலோ இது செய்கிற இது செய்கிறதுன்ற ஒரு தொழில்நுட்பத்தையும் நான் காட்டுவேன்.
இது ஒரு தேர் மாதிரி ஒரு லாம்பு
ஆ இது வந்து ஒரு தேர் தேர்
தேர் லாம்பு லைட்
ஆ இந்த இது வந்து இது வந்து ஒரு தேர் மாதிரி அவற்றை கற்பனையில் இது ஒரு தேர். அப்போ இதுக்கு வந்து லைட் பூட்டலாமாம். ஆனால் இவற்றை இவர் செய்திருக்கிற இவர் செய்திருக்கிற முழு இதுக்கும் வந்து கரண்டா கரண்டில் சார்ஜர் கரண்டில் சார்ஜர் வச்சு
லைட் போட்டி நான் சார்ஜர் அடித்து சார்ஜர் அடித்தா எரிக்க வேண்டும்.
ஆ ஆ இது வந்து இதுக்கெல்லாம் லைட் சிஸ்டம் எல்லாம் அவர்கிட்ட இருக்கா, அவர் இருக்கண்டு அவர் செய்து தருவேராம். ஆனால் அவர்கிட்ட வந்து உண்மையான ஒரு மெயின் பிரச்சனை என்னென்னு பார்த்தா கரண்ட் வசதி இல்லை. கரண்ட் வசதி இல்லாத இல்லாத ஒரு அடிப்படையிலே தான் இதை கைவிடக்கூடாது. தன் சிந்தனைகள் வந்து செயலிழந்து போகிற டைம் எல்லாம் தான் இதைத்தானா தூக்கி வச்சு பார்க்கறது செய்கிறது. ஆனால் அவர்கிட்ட வந்து பார்த்த அளவில் வந்து தொழில்நுட்பம் ஃபுல்லாக ஒரு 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 பழைய காலத்து முறையில் இருக்கு. எல்லாம் வந்து அப்படியே ஒரு இதாக செய்து வச்சுக்கிறேன். வாங்கோ இந்த வீடியோக்குள்ளே போகிறோம். ஃபுல் இது. வணக்கம் ரோவலே. என்னென்னு சொன்னால் இந்த அண்ணா செய்த இப்போ இந்த இந்த இது செய்ததுன்ற தொழில்நுட்பம் இது இது செய்தது எப்படின்றத வந்து நான் கேட்க போகிறேன். அவர் பதில் சொல்கிறேன்னு சொல்லியிருக்கிறார், கேட்டு பார்ப்போம். ஆனால் இந்த இந்த உண்மையில் எனக்கு இருக்கிற டவுட்டுகளை தான் நான் கேட்பேன், நீங்கள் சொல்லுங்க. என்னென்னு சொன்னால் எனக்கு இருக்கிற டவுட்டும் இந்த உலகம் பூரா இருக்கும், அப்படித்தான் இது. இந்த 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 இது மாதிரி வ வரைஞ்சிருக்கிற எல்லானே அந்த அந்த இல்லை இல்லை இஞ்சால இஞ்சால இல்லை இது என்ன இது என்ன இதுன்னு சொல்கிற ஒரு வந்து வரவேற்பு.
இதேமா இது வந்து
ஆ வரவேற்புக்கு வச்சுக்கிற ஒரு என்ன சொல்கிற தீபநாயகி என்ன தீபநாயகி.
தீவனாகி இது லைட்
ரைட் ரைட் கிட்ட கொண்டு வாங்க. இந்த தீபநாயகி வந்து
தீவனாகி
என்னண்டு செய்தனியல்ன்றது ஒரு இதை சொல்லும்.
படம் கும்பிட்டு கும்பிட்டு
அதான் அதான்
அதை நாம் வந்து தொப்பியில்
ஆ
தொப்பியில் ஊற்றி ஒரு மட்டையில் வெட்டி வெட்டி சரியா வெட்டி வெட்டி சுரட்டை முழு சுரட்டை, அதாவது நீள சுரட்டை தேங்காய்
ஓ இந்த உங்களோட உங்களோட தொழில்நுட்பத்தின் சாமான இதுகளை காட்டுங்க நீங்கள். அப்போ
இப்படி நீள் பாதி தேங்காய் முழுச ரெண்டாக்கி அதை இதோட வந்து மடித்து இந்த அப்படியா பாருங்க, மடித்து வச்சு அதில் இருந்து வரை அதில் இருந்து வரைஞ்சி போட்டு பிறகு இந்த
ஆ அது காட்டுங்க.
இதில் வரைஞ்சி போட்டு பிறகு நான் அந்த வரைஞ்ச இதை வச்சு இதில் வச்சு பூட்டுவோம். இதில் வச்சு பூட்டினால் அந்த வரைஞ்ச இதுக்கு ஏற்ற மாதிரி என்னட்ட டிசைன் கிடக்கு இதுல
இதே இதே வந்து உங்களுக்கு இப்போ இப்போ இந்த இந்த வீட்டில் நான் பார்த்த அளவில் கரண்ட் வசதி இல்லை. இதே இப்போ கரண்டுகள் அப்படி எதுவும் இருந்தால் அதை க கட்டர்களால் வெட்டலாம்.
அதுக்கு தொழில்நுட்பத்தை
ஆ இப்போ இது வந்து கையால் செய்கிற ஒரு விஷயம்தான்,
இது கையால் எல்லாமே நாங்கள்
கரண்டை பயன்படுத்தி ஒன்றும் செய்யலை.
கரண்டை பயன்படுத்தும்.
அது சரிதான், தடுப்பில் வந்து உங்களுக்கு கரண்ட் வசதி இல்லை தானே. நீங்கள் இந்த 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 விஷயத்தை எப்படி கையாலாம் இது வட்டி செய்கிறீங்க? இது என்ன சாமான்ல போட்டிருக்கிறீங்க?
இது பால், இந்த இதுக்குரிய பால், இந்த
ஆ ஆ
பால் பால் கடையெல்லாம் வாங்குறது. ஒவ்வொன்றுக்கும் ஒரு சைஸ் இருக்கு.
ஆ ஆ
பெண்டனை வைக்கக்கூடிய சைஸ் இருக்குது, சின்ன சைஸ் இருக்குது.
ஆ இது இது இந்த இந்த வாழெல்லாம் இப்படி இருக்குதா?
ஓ
உறவோட இதெல்லாம் வந்து சும்மா கம்பி இல்லை, இதெல்லாம் உண்மையிலேயே கம்பி இல்லை, இதெல்லாம் வந்து ஒரு வாள்.
பால்
நானும் காட்வியாரெல்லாம் வேலை செய்யறேன்னு இந்த இந்த விஷயத்தை நான் பார்க்கல.
இதெல்லாம் பால். இது சிரட்டை ஒரு ஒரு இதுக்கேற்ற மாதிரி பயன்படுது. சிரட்டை பயன்படுத்துறது, மற்றது சேர் பற்றுறது, அது
ஆ ஆ இதெல்லாம் ஒரு ஒரு இதுதான்.
இதெல்லாம் வந்து வேறு வலையெல்லாம் இறங்கி கொட்டி போட்டு அதுக்கு மேலே பற்றுறது.
ம்
இதுதான் அந்த பால்.
இப்போ இது இது வெட்டுறதுக்கெல்லாம் உங்களுக்கு இப்போ ஒரு ஒரு கட்டர் மாதிரி எல்லாம் செய்து வெட்டலாம். கட்டர்கள் கரண்ட்ல போய் கட்டுற மாதிரிலாம் இருக்கா?
கரண்டில் கரண்டில் இருக்குது, கரண்டில் இல்லை.
ஆ
இது கூடிய
வேலைகளுக்கு
கட்டாயம் கரண்ட் இருந்தால் இன்னும் ஈஸி. எனக்கு என்ன ஒரு நாளைக்கு கொண்டு செய்கிற இடத்துல ஒரு அஞ்சு செய்யக்கூடிய மாதிரி செஞ்சு அளவுக்கு
ஆ அஞ்சு சேர் இம்போர்ட் பண்ணலாம். கேட்குற ஆக்களுக்கு உடனுடனே ஒரு பொருளாக கொடுக்கலாம்.
உடனே உடனே செய்து ரெடி பண்ணலாம்.
என்ன
ரெடி பண்ணி அவை ரேட்டு போகக்கூடிய
உண்மையில என்னன்னு சொன்னா எனக்கு எனக்கு தெரியக்குள்ள நீங்கள் இதை இப்போ வாங்க இந்த திறமையை பாருங்க இதை பாருங்க. நான் வந்தோடனே எல்லாம் என்ன யோசிச்சேன்னு சொன்னா கரண்ட் இருக்குது, ஆள் கரண்ட் வெளில வெட்டிக்கிட்டு இப்போ என்னன்னு சொன்னா இந்த இது இந்த இதயம் எல்லாம் வந்து நான் பார்த்த அளவில் ஆ
இதெல்லாம் இதெல்லாம் பண்ணுறது, இதெல்லாம் பண்ணுறது. இதெல்லாம் வந்து பார்ட்ஸாக தானே இருக்கும்.
ஆ ஃபிட் பண்ணுறதா?
கொண்டு வந்தால் தான் செய்கிறது. இது வந்து கலட்டி செய்யலாம். இதை கலட்டினா
ஓ ஓ, எனக்கு இது விளங்கிட்டு இது விளங்கிட்டு.
இதெல்லாம் கலட்டினால் இதுக்குள்ள அந்த ஒரு சின்ன ரெண்டு என்னட்ட பாதிக்கக்கூடிய இதை இதால இதால தான்
ஆ நீங்கள் காட்டுறது இதான் கூட இல்லை, இதெல்லாம் வேண்டி வச்சுக்கிறீங்களா?
இது இதுதான் இந்த வாங்கக்கூடிய என்ன கரண்ட் அதான் பிரச்சனை. இதால் சுற்றி ஓட்டையை போட்டு அதுக்குள்ளே இந்த வாரம் வச்சு அப்படியே வரைஞ்சி விட்டா
ஆரப்பா நீங்கள்?
அப்படி தான் செய்யணும்.
இல்லை இல்லை, நான் என்னத்தை யோசிச்சேன்னு சொன்னா உங்கள்கிட்ட இருக்கிற தொழில் இதெல்லாம் அங்கேயேப்பா தேடி பிடிச்சி வேண்டி.
இது இப்படித்தான் நான் இப்போ மேசம் வேலை செய்கிறேன். இப்போ வேலையில் வந்துட்டு வாரம்
ஆ ஆ மேசம் வேலை செய்கிறீங்க. இது இது இப்போ இதுதான் தொழிலாண்டு இருக்கிறேன்.
வேலை இல்லாமல்.
ஆனால் உங்களுக்கு வந்து இப்போ இப்போ இதான் உறவுகளே நான் சொன்ன அந்த ஒரு ஒரு எனக்கு வந்து உண்மையிலே இதில் ஒரு கண் இருக்குது. என்னென்னு சொன்னால் இதுக்குள்ளே இதயம் கிடக்கு. இதுக்குள்ளே எந்த இதயத்தை வச்ச நீ?
இது வந்து இந்த நெஸ்கோப்பி போத்தில் இருக்குது தானே, அந்த போத்தெல்லாம் இது
ஓ ஆ ஆ அந்த பொத்துட்டு இதுதான் இதுக்குள்ளே வச்சு செய்திருக்கிறேன்.
நெஸ்கோப்பி போத்தில். ஓ ஓ அப்படி சரிச்சு பாருங்க, அதில் மூடி தெரியும். இந்த
ஆஹா, உள்ளுக்குள்ளால இந்த இது
ஓ அது சிரட்டையில் வச்சு அப்படி அதுக்கு
உண்மையிலேயே ஆராய்ச்சி உறவுகளுக்கு வந்து இப்படியான ஒரு சிற்ப சிற்ப வேலைன்னு தான் நான் இதை சொல்லுவேன். என்று சொன்னால் இது வந்து ஒரு சிற்ப வேலை தான். இதுக்குள்ளே வந்து லைட் பூட்டலாம்.
ஓ லைட் போட்டலாம். ஆனால் என்னோட கரண்ட் வசதி இல்லை அப்படியா ஒரு நான் செய்கிறேன் இல்லை. ஏன்னா கரண்ட் இருந்தால் தானே நான் செக் பண்ணலாம்.
ஆ செக் பண்ணி பார்க்கலாம் என்ன.
ஓ
இது உண்டு. அடுத்த வந்து இது வந்து இதை நான் முன்னே காட்டியிருப்பேன். இந்த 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 எழுத்து எழுதுகள் அடிக்கிற எல்லாம் வந்து ஒரு பித்தளை பித்தளை செப்பு செப்பு பைப்பு இதா.
பைப்பு பைப்பு என்ன
ஆ இந்த பைப்பில் தான் இது செய்கிறான்னு சொன்னவர். இது வந்து பிராஸோ பண்ணுறேன் என்ன காட்டுங்க. அதே மாதிரி இருக்கா. இது வந்து அடித்து இது எல்லாம் பேரெல்லாம் பட்டி போட்டு பிராஸோ பண்ணுறது.
இதெல்லாம் பட்டி பேரெல்லாம் பட்டி மினிக்கி கிணிக்கி பிராஸோ பண்ணி போட்டு பொலிசிங் பண்ணிவிட்டு அதில் அதில் ஒட்டணும்.
ஆ ஆ பாலிஷிங் பண்ணுறது. இதை பாருங்க. இது வந்து முட்டுக்கா தேங்காண்டி ஒரு ஒரு கைவண்ணம் தான் இது. உண்மையிலேயே இதெல்லாம் வந்து ஒரு ஆ இந்த சிரட்டையெல்லாம் இதுகள் வெட்டுறதா ஒரு நல்ல ஒரு விஷயமப்பா, நல்ல விஷயம் உண்மையிலேயே.
அதான் இதான் இந்த சிரட்டை. ஓ
ஒரு நான் ஏன் நான் இதுகளை என்னன்னா, நான் இன்னும் ஒரு முன்னாள் போராளிகிட்ட வீட்டு ஒன்று போனான், அவரும் இப்படித்தான். எல்லாருமே இப்போ தடுப்பில் மூளைக்கு வேலை தான் கொடுத்துருக்குறீங்களா என்ன?
சும்மா இருக்கிறவங்களோட மெயின் ரோல் வந்து ஒரு இடத்துல நிற்கணும் இல்லை.
ஆஹா இதுகளில் போட்டு அப்படியே இது பண்ணினது. இந்த இது வந்து சொல்லுங்க.
இது ஓ இது வந்து கூடுதலாக வந்து இந்த எழுத்துவல் வந்து இருக்குல்லோ, இந்த எழுத்துவல் வந்து இந்த கரண்ட் வயருக்கு தானே பெரிய வயர்,
ஆமாம். ஓ ஓ
இந்த ஒன் not four அந்த வயரை தான் இது. அதை வந்து அதுக்கு மாதிரி வளைச்சி எடுத்துட்டு தட்டி எடுக்கிறது.
ஆ அடி அட் தட்டி அடித்து சப்பளிச்சு எடுக்கணும்.
தட்டி அடித்தா கொஞ்சம் அகலமாக வருவார்.
ஆஹா
இந்த பெரிய எழுத்துவல் இருக்குது தானே இதில் இதை பாருங்க.
ஓ இங்கே இங்கே
ஆ இந்த எழுத்து இந்த எழுத்துவல் செப்பு தகடில் வெட்டுறது, தகடு ஒரு பெப்பில் வெட்டி தகடாக்கி அதை செய்கிறது.
ஆ இந்த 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 இது வந்து இது வந்து செப்பு தகடில் வெட்டுறவரா. Welcome welcome அடிச்சிருக்கிறார்.
செப்பு தகடையிலும் வெட்டலாம்.
welcome தான். இங்கே ரெண்டு பேர் இருக்கணும், ரெண்டு பொம்பளையில இருந்து பார்க்கணும். Welcome அடிக்கொண்டு இருக்கணும். உண்மையிலேயே பார்க்க ஒரு பெருமையாக தான் இருக்குது. இந்த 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 கீழே சின்ன welcome இருக்கிற வந்து welcome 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 இருக்கிற வந்து
பாப்போம்.
இது வந்து welcome. எனக்கு இங்கிலீஷ் தெரியாது. இது என்னது?
I love you.
ஐயையோ, ஆ இது வந்து I love you தெரியாதப்பா எனக்கு. இது வந்து I love you. உண்மையிலேயே பொடியல் எங்களோட பொடியல் பார்த்தாங்களேண்டா அடுத்த நிமிஷம் கிஃப்ட்டு கொடுக்க இதுக்கு தாண்டா வெறுவியல்டா டேய் வெறுவியல்டா இதுக்கு தான் கிஃப்ட்டு கொடுக்க வெறுவியல். கொடுப்பியல் கொடுப்பியல் என்னைய தொடர்பு கொள்ளுவியலை.
கடையில் வாங்குற ரெடிமேட் இல்லை, இதை போல் வராது தானே.
ஆ
கடையில் வாங்குறது அவங்களோட இதுக்கு வாங்குவோம். ஆனால் இது வந்து கையால் செய்யப்படுது.
ஆ இது வந்து கையால் செய்த சிற்பம். மற்றது இதை வந்து இது இது வந்து ஒரு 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 வர்ணிப்பும் தான். நெஞ்சு ஸ்டாண்டு
இதெல்லாம் ஒரு எல்லாம் என்ன
இது அடுத்த வந்து இது வந்து ரெண்டு காதல் ஜோடி இணையினம் அப்படியா?
ஆ வேறு லவ் பண்ணினமா பறக்கிறேன்.
பறக்கினம். இதுலேயும் வெல்கமெண்டா கிடக்கு, டபிள்யூ welcome welcome தான் இதுலேயும் கிடக்குது.
ம்
உண்மையிலேயே இந்த விஷயங்களை எல்லாம் வந்து கண்டிப்பாக ஒரு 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 பெரிய ஒரு இது பண்ணும். நான் நான் இந்த வீடியோக்களை வந்து சொட்டு சுட்டாக தான் தருவேன். ஆனால் பாருங்க, இதான் சுரட்டேங்க. ஆனால் உள்ளுக்கெல்லாம் பானஸ் அடித்து விடலாம். என்னென்ன இதான்னு சொன்னால் இப்போ நீங்கள் கொடுக்குறான்னு சொன்னால் வானஸ் அடித்து உள்ளுக்கே இல்லை, உள்ளுக்கெல்லாம் அடித்து கொடுக்கலாம்.
ஓ உள்ளுக்கு வானிஸ் அடிச்சு விட்டா இன்னும் பாதுகாப்பு. இது எல்லாம் ஒரு கோட் தான் கொடுத்துருக்கு வானிஸ்.
ஆ இது இது வந்து ஒரு கோடு வானஸ் தான், இன்னும் ஒரு கோடு அடிக்கலாம்.
ஓ இது இதுக்கு இன்னொரு கோட் அடிக்கணும். இது கொடுத்துருக்கு, ரெண்டு கோட் கொடுத்துருக்கு. கொஞ்சம் பொலிசிக்காரங்க மினுக்கு பாருங்க.
ஆ ஆ
இது இது மினுக்குது, கொஞ்சம் மினுக்கல் குறையும்.
இது வந்து ரெண்டு கோடு கொடுத்துருக்கு.
ஓ இதுக்குன்னு ரெண்டு கோடு கொடுத்துருக்கு. இந்த பூவுக்கும் வந்து ரெண்டு கோட் கொடுத்துருக்கு.
ஆ ஆ ஆ நல்ல விஷயம், நல்ல விஷயம். இதுதானப்பா இருக்கா எனக்கு மண்டைக்கு ஓடிக்கொண்டு இருந்தது. இது வந்து உண்மையிலேயே நான் சொல்கிறேன் என்னன்னு சொன்னால், இது என்ன பேர் அடிச்சிருக்கே?
சுவாண்டு அடிச்சிருக்கு.
ஆ இது
அது ஒரு கிஃப்ட் வந்துருக்கு.
ஆ இது இது ஆர்டருக்கு வந்திருக்கு. ஆ இது இப்படி இப்படியான ஆர்டர்லாம் கொடுத்துட்டு இருக்கிறீங்களே.
ஆர்டர் வந்து அது நல்ல பேருவல் இது இந்த தெரிஞ்ச இடத்தால வரும்.
ஆ ஆ ஆ ஆ இது வந்து இது வந்து உண்மையில் உறவுகளை இதை பாருங்கள்.
இப்போ தெரிஞ்ச இப்போ அண்ணன் நீங்கள் செய்
இது வந்து எஸ் எஸ் சுதா சுதாவா சுபா ஆ எஸ் சுபான் இருக்கு.
சுபா.
இது வந்து ஒரு ஆர்டருக்கு வந்திருக்கான், செய்து வச்சுக்கிறேன். எல் எனக்கு தெரிந்தானே இப்போ I love you இருக்குது இதுல.
ஓ
ஆ ஓகே, இது வந்து அப்படி I love யூன்ட்டு இருக்கு. எஸ் சுபா சுபா அப்படியா?
ம்
ஆ இது வந்து உண்மையிலே பிளாஸ்டிக் ஒன்றும் இல்லை. இது வந்து இது வந்து ஒரு முட்டுக்காய் தேங்காயின் இதழ் தானா இது. முட்டுக்காய் தேங்காய்ன்னு சொன்னால் இங்கே இந்த விஷயத்தில் செய்ததான் இது. உண்மையிலே ஒரு பாராட்டக்கூடிய விஷயந்தான். பார்ப்போம் அடுத்தடுத்த வீடியோவில் வந்து நான் அவர் செய்யும்போது அவர் செய்து கொண்டிருக்கிற வீடியோலாம் தருவேன். மற்றது வந்து அவர் வந்து இதில் வந்து வச்சிருக்கிறார் இந்த அந்த மத அதை என்ன
மூங்கில்.
இது என்ன என்ன வேலை திட்டத்துக்கான
இது இந்த இப்படியான வேலைகளுக்கு ஒரு டிசைனுக்காக இந்த மூங்கில் தடியில் வச்சுருக்கிறேன்.
ஆ இப்போ இதில் இப்போ இப்போ இருக்கிற இதில் வந்து நீங்கள் இந்த மூங்கில பயன்படுத்தலை,
இதெல்லாம் பாயம் பயன்படுத்தலை. இனியும் செய்கிற வேலைக்காக நான் வச்சிருக்கிறேன். அதுக்கேற்ற ஓட அதுக்கேற்ற மாதிரி இதை கொடுத்து செய்யக்கூடிய மாதிரி
ஓடர்கள் வந்தால் அதுக்கேற்ற மாதிரி செய்து கொடுக்கலாம். இது என்னென்ன இது கீழே காலுகள் ஏற்றுற அப்படி இப்படி எதுகளோ
ஒரு ஒரு அது செய்யக்கூடிய மாதிரி ஒரு இதில் வச்சுக்கிட்டு நான் இப்போ எப்படி செய்தால் அப்படி இருக்கும்.
ஆ வச்சுக்கிறது. ஓடர் வந்தால் ஒன்று ஒன்று அதுக்கு ஒரு வித்தியாசம் ஒன்று காட்டுவீங்க.
ஓ ஓ எப்படி செய்தால் அப்படி வரும். இப்போ
உறவுகளை இது என்னன்னு சொன்னால் உண்மையிலேயே வந்து அவர் வந்து என்ன சொல்கிறேன்னு சொன்னால், ஓடர்கள் தனக்கு வந்தால் இன்னும் இருக்கிற மூங்கிலில் கூட தான் நிறைய விசேஷங்கள் செய்து காட்டுவேராம். மூங்கில் மூங்கில்லையும் சுரட்டையிலையும் தான் செய்வேன்.
ஓ மூங்கில் சிரட்டை அதெல்லாம்
உண்மையிலே இது வந்து ஒரு ஒரு கழிவு பொருள்களில் செய்கிற ஒரு அபூர்வமான வேலையெல்லாம் இதுகள். பார்ப்போம் ஆள்கிட்ட இன்னும் நிறைய விஷயம் கேட்க இருக்குது.
வணக்கம் உறவுகளே. இதை இதுதான் இதுதான் வந்து அவற்றை ஒரு வேலைக்குரிய சாமான்கள். உண்மையிலேயே ஒரு முன்னாள் போராளி என்று சொல்லிக்கொண்டு இப்படியெல்லாம் ஒரு மனுஷர் கஷ்டப்படுறத வந்து நான் வந்து ஒரு ஒரு வீடியோவாக திரையக்குள்ளே நீங்கள் ஒவ்வொருத்தரும் இதுக்கு ஒரு ஆதரவை கொடுங்கோ. ஆதரவு மட்டும் வேண்டாம், ஆதரவு வேண்டாம், உதவிகளையும் கொடுங்கோ. இவற்றை இவற்றை வீட்டுக்கு வந்து உண்மையிலேயே கரண்ட் இல்லை. கரண்ட் இல்லாத காரணத்தால் கூட இந்த இதான் அவற்றை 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 இந்த சிரட்டையால் பற்ற இதுகள்ட்ட ஒரு தொழில்நுட்பம். மற்றது வந்து நான் இதுகளெல்லாம் செட்டிங் அப்படியா என்ன?
இது இது வந்து கரண்ட் போஸ்டில் வர இதுதான்.
இதெல்லாம் நீங்களே செய்து வச்சுக்கிறீங்களே?
ஓ, இது இது நானே செய்து வச்சுக்கிறேன்.
ஆ ஆ ஆ
ஏண்டா இப்படி வாங்குறதுக்கு வசதி இல்லை தானே,
ஆ ஆ பாருங்க உறவுகளை, இது என்னென்னு சொன்னால்
வசதி இல்லை. இது இஞ்சி பாருங்க, இதோட எனக்கு ஏற்ற மாதிரி
பாருங்க, கொஞ்சம் கம்பி யானையெல்லாம் இறுக்கி தானே எல்லாம் எடுத்து எடுத்து செய்து வச்சுக்கிறார். இங்கே
இது எல்லாம் எல்லாம் கழிவு தான்.
நீங்கள் ஒரு ஆள் மட்டும்தான் கழிவு இல்லை.
நானும் அப்போ இப்படி இருக்கும்போது என்ன இல்லை, தனியே தானே.
அதுதான் என்ன குடும்பங்கள் இதுகள் முழு கழிவு பொருட்கள்லேயும் தான் இந்த வேலை திட்டம் செய்கிறார்.
இதெல்லாம் இதெல்லாம் வேலையிற இடத்துல, அந்த பெயிண்டிங் வேலையிற இடத்துல இது எடுக்கிற இதுவெல்லாம் நான் வந்து
இதுகள் வந்து நீங்கள் வந்து இந்த இந்த பெயிண்டிங் வேலை, மேசன் வேலைகள் செய்கிற இடங்களில் வந்து எடுக்கிற.
இடங்களில் கொண்டு வர இதுவெல்லாம் இது வந்து இவரை வச்சு இதுக்கு பாவிக்கலாம்ன்றதுக்காக கொண்டு வர.
ஆ உண்மையிலேயே உங்களை பாராட்டணுமாப்பா. உண்மையா நான் இதை இதுக்கு சொல்லலை, சீரியஸாக உங்களையெல்லாம் பாராட்டணும். என்னென்னு சொன்னால் ஒவ்வொரு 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 கழிவு பொருளை வச்சு
இதால் தான் இந்த இதுவரை செய்கிறேன் நான். இந்த டிசைனுகள் அதுவல் புறால் வெட்டுறது, டிசைனிங் வெட்டுறதெல்லாம் இதால் தான்.
ஆ ஆ ஆ இதெல்லாம் வந்து நீங்கள் வந்து ஒரு ஒரு சேல்ஸே செய்யலாம் என்ன?
எனக்கு அவ்வளோத்துக்கு வசதி இல்லை அவனுக்கு. எனக்கு முயற்சி இருக்குது, செய்யக்கூடிய ஒரு இது இல்லை, எனக்கு வசதிகள் இல்லை.
ஆஹா. இதுகளெல்லாம் வந்து நீங்கள் எல்லாம் இம்போர்ட் பண்ணி வெளிநாடுகள் இதுகளுக்கெல்லாம் இம்போர்ட் பண்ணி ஏதாச்சும் செய்வீங்களா இருந்தால் உங்கள்
கன கன பேருக்கு செய்து கொடுத்துருக்குறேன் நான். அப்படி கேட்டு அப்புறம் டாக்டர் மாதிரி ப்ரெசன்ட் அப்படி இப்படி என்றெல்லாம் கொடுத்துருக்குறேன் நான்.
ஆ அப்படியெல்லாம் கொடுத்துருக்குறீர்கள். எனக்கு நான் சத்தியமாக எதுக்கு சொல்லலைப்பா, இங்கே இதில் எனக்கு ஒரு கண் உண்மையிலே அது ஒரு கோபுரம் மாதிரி செய்து வச்சுக்கிறீர்கள் எல்லாம்.
இது உண்மையிலே லைட் போட்டால் இல்லைண்டா போயிட்டா இரவு ஃபுல்லாக வடிவாக இருக்கும், அது பார்க்கவே வடிவாக இருக்கும்.
ஆ லைட் போட்டுனா இதுக்குள்ளே எல்லாம் லைட் அப்படி. ஆ ஆ ஆ
இரவுல எல்லாம் போட்டுட்டு சார்ஜர் அடித்து விட்டால் ஓ எரிஞ்சு கொண்டு இருப்பாரோ.
ஆ சார்ஜர் கரண்ட் சார்ஜர் இதெல்லாம் செய்யலாமா?
இது மாதிரி இருக்கும். கிறிஸ்மஸ் ட்ரீ இருக்குது தானே, அதே மாதிரி இருக்கும், அப்படி இருக்கும் இரவில்.
ஓ சட்டப்படி இருக்குமே என்ன?
ம், நல்லா இருக்கும்.
உண்மையிலே இந்த இவர் தான் வந்தான்னா ஆள் வந்து இதை செய்தோண்டு தான் இருக்கிறார். இது வந்து ஆள் எல்லாம் செய்து வேலை செய்தோண்டு இருக்கிற இடத்த நான் வந்து இதை ஒருக்கா ஷூட் பண்ணினான். ஓகே உறவுகளே, இன்னும் நிறைய விஷயங்களை வந்து நான் உங்களுக்கு காட்டுவேன். நன்றி. இன்னும் இன்னும் நிறைய இதுகளை பாருங்க.
வணக்கம் உறவுகளே. இது என்னென்னு சொன்னால் ஒரு உண்மையாக சொல்லப்போனால் ஒரு முன்னாள் போராளின்ற கை வண்ணம் சிரட்டை சிரட்டையில் செய்கிற ஒரு கை வண்ண கலை என்று தான் சொல்லணும். இதை பாருங்க நீங்கள். ஏன் நான் இதை சொல்கிறேன்னு சொன்னால், முன்னாள் போராளிகளின் சிந்தனைகளை நீங்கள் கவர் பண்ணி பார்க்கலாம். உண்மையிலேயே இது வந்து ஒரு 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 உண்மையிலேயே அந்த ஆள் வந்து ஒரு கஷ்டப்பட்டு இருக்கிற ஆளுடைய ஒரு விஷயத்தை தான் நான் இதில் கதைக்க வந்திருக்கேன். இதை பாருங்க. இது வந்து நான் அவரோட ஃபுல் வீடியோ நான் தருவேன், நீங்கள் பாருங்க. இதை பாருங்க. இங்க. இப்படி வெள்ளையாக இருக்கண்டெல்லாம் நினச்சிட்டு சிரட்டையோ என்னென்னு யோசிக்கிறாங்க. இதெல்லாம் சிரட்டை தான். இதெல்லாம் பாருங்க ஃபுல்லாக. நீங்களே நீங்களே பார்த்து வியந்து போகிற மாதிரி தான் ஒரு ஒரு முன்னாள் போராளின்ற ஒரு திறமை. ஆனால் இந்த திறமையை வந்து வெளிக்கொண்டு வரவுக்கு அவர்கிட்ட ஒரு வசதி வாய்ப்பு இல்லை. அவர் வந்து சரியாக கஷ்டப்பட்டு சரியான ஒரு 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 கஷ்ட ஒரு நிலையில் இந்த வீடியோவை பார்த்து ஃபோன் பண்ணி கேட்டபடியே தான் நான் வந்தேன். நான் இதெல்லாம் பாருங்கள். அவர் அவர் செய்கிற ஆயுதம் செய்கிற இதுகள் எல்லாம் இதுலேயே இருக்குது. நான் காட்டுவேன், முழு விஷயமும் காட்டுவேன்.